சந்தர்ப்பங்களுக்காக வேலை கையில் எடுப்பவர்களுக்கு வேல் கை கொடுக்காது என மதுரையில் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். மதுரையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமாக அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிப்பதாகவும் அதிமுக கூட்டணி வெற்றி மிக பிரகாசமாக உள்ளது என்றும் தமிழகத்தில் அதிக அளவிலான வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்றுள்ளது, வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சிகளால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை, இந்தியாவில் வேறு எந்த மாநிலங்களில் இல்லாத அளவிற்கு வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்றுள்ளதாகவும் கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் அவசியம் அவசரம் என்றும் மீனவர்கள் பிரச்சனைகளில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விவசாயிகளின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், ஒரு சிலரின் தூண்டுதலால் விவசாயிகள் போராட்டம் தொடர்வதாகவும் விவசாயிகள் தவறான வழியில் கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் பெட்ரோல், டீசல், கேஸ் விலை உயர்வை மத்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும், எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தற்போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியினுடைய முக்கிய கட்சியாக அங்கம் வகிக்கிறோம். அதிமுகவினுடைய வெற்றி வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல்களிலே மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக தமிழகத்திற்கான பல்வேறு நலத்திட்டங்கள், வளர்ச்சிகளை மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து கொடுத்து தமிழகத்தினுடைய தொடர் வளர்ச்சியை உறுதி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். பல கோடிகளுக்கான புதிய திட்டங்களை தமிழகத்தினுடைய எதிர்கட்சிகள் சகித்துக் கொள்ள முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதற்கே எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நிலை இருக்கின்றதென்றால், எதிர்கட்சிகளை பொறுத்தவரையிலே ஆக்கப்பூர்வமான மக்கள் செயல்பாடுகளிலே அவர்கள் ஈடுபடுவது கிடையாது என்று வெளிப்படையாக தெரிகிறது. மக்களும் அவருடைய தவறான செயல்பாடுகளை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த தருணத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழக முதல்வருடைய கோரிக்கையை ஏற்று இரண்டாம் கட்ட ரயில் திட்டம் ஐம்பது சதவீத பங்களிப்பை மத்திய அரசு ஏற்க வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது. பிரதமர் chennai வருகை பல கோடி ரூபாய்க்கான புதிய திட்டம் தொடக்கி வைத்தல் என்பது தமிழகத்தினுடைய தொடர் வளர்ச்சிக்கு அறிகுறியாக இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் இந்தியாவினுடைய பல மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழகத்திற்கு பல துறைகளிலே மத்திய அரசு அதிக திட்டங்கள் கொடுத்திருக்கின்றது என்பதை எதிர்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கேந்திரா வித்யாலயா பள்ளிகளிலே தமிழ் பாடம் அவசியம், அவசரம். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அதனை தொடர்ந்து வலியுறுத்தும். மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும். மீனவர்கள் அச்சமின்றி மீன்பிடிக்க செல்லக்கூடிய சுமூகமான வழியை அரசு கோட்பாடுகளுடன் இலங்கை அரசோடு பேசி நம்முடைய மீனவர்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சுங்கச்சாவடிகளிலே ஃபாஸ்டேக் இன்று கடைசி நாள் என்று அறிவித்திருக்கிறார்கள், அல்லது இரு மடங்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்று அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. கடைசி கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. கழிபோது விஷவாயு காரணமாக மனித இறப்பு, இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். அந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலே கொடுக்கக்கூடிய இயந்திரங்களை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மட்டுமல்லாமல் கிராம அளவிலே அதனை கொடுக்கக்கூடிய நிலையை அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். விவசாயிகளுடைய போராட்டம் முடிவுக்கு வர வேண்டும். பல முறை மத்திய அரசு விவசாயினுடைய நண்பனாக பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட ஒரு சிலருடைய தூண்டுதலின் அடிப்படையிலே ஒரு சில மாநிலங்களில் இருக்கின்ற விவசாயிகள் மட்டுமே ஆயிரக்கணக்கிலே டெல்லியிலே அமர்ந்து கொண்டு இதனை வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது முடிவுக்கு வரக்கூடாது, அரசுக்கும் நாட்டிற்கும் கெட்ட பெயர் எடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அங்கே தவறான வழியிலே போராடி கொண்டிருப்பதால் கோடிக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் தடைபடுகிறது இந்தியா முழுவதும் என்பதை அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். விவசாய வர்க்கம் என்பது இந்தியாவிற்கு இருக்கின்ற ஒரே வர்க்கம்தான். அதற்கு ஒத்த கருத்து ஏற்படுத்தக்கூடிய நிலையை அரசோடு விவசாய சங்கங்கள் இணைந்து செயல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மதுரைக்கு வந்து மதுரை மாநகராட்சி வந்து தமிழகத்தினுடைய மிக மிக முக்கியமான மாநகராட்சியில ஒரு மாநகராட்சி. அதன் அடிப்படையிலே பல திட்டங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு கிடைக்கக்கூடிய நிலையை மத்திய மாநில அரசு ஏற்படுத்தியிருக்கின்றது என்றால் இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல பாதாள சாக்கடை திட்டம், சாலைகளை விரிவாக்கம் செய்வது, பாலங்கள் அமைப்பது, தமிழக அரசு விமான நிலையம் விரிவாக்கத்திற்கு விமானம் செல்லக்கூடிய நிலை, அதே நேரத்திலே தரைப்பாலம் போடக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும், அதற்குண்டான பணியை செய்வதற்கான நிலையை ஏற்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் எதிர்கட்சிகள் மதுரை மாநகராட்சி வளரவில்லை என்று கண்மூடித்தனமான குற்றச்சாட்டை கூறுகிறார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை மிக சிறப்பான முறையிலே லட்சக்கணக்கான மக்களுக்கு, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு சுகாதார ரீதியாக அவர்கள் உயிர் காக்கக்கூடிய நிலையிலே அங்கே ஒரு முழுமையான வடிவம் பெறக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும் என்றால் பல கட்ட பணிகள் நடைபெற வேண்டும். முதல் கட்டமாகவே ஜெய்காவிலிருந்து, ஜப்பான் ஜெய்காவிலிருந்து லோன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். கொரோனா காலத்திலே உலக அளவிலே எல்லா நாட்டினுடைய பல்வேறு திட்டங்கள் தடைபடவில்லை. ஆனால் திட்டங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்குறிப்பு மாறிக்கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே எய்ம்ஸ் ஒவ்வொரு கட்டமாக கொடுத்த காலகட்டம் காலக்கெடு மாறிக்கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். எனவே நீண்ட கால நிரந்தர திட்டப்பணிகள் மக்கள் நலனுக்காக சிறப்பாக நடக்கும்போது அதிலே தற்காலிகமான இடர்பாடுகள் இருப்பது வழக்கமே. மதுரை மாநகராட்சி மக்களை பொறுத்தவரையிலே இந்த இடர்பாடுகளை ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்திற்கு பொறுத்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு நிரந்தரமாக பல வருடங்களுக்கு சென்னையை அடுத்த ஒரு மாபெரும் மாநகராட்சியாக மதுரை மாநகராட்சி உயர இருக்கிறது. மதுரை ரோலர் ஸ்கேட்டிங் விளையாட்டு வீரர்களுக்கான விளையாட்டு அரங்கம் மதுரையிலே அம்மா திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதனை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு மனுவை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே உள்ள விளையாட்டு திடல் பழுதடைந்து உள்ளது, அதனையும் சரி செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கேஸ் விலை உயர்வு நிச்சயமாக மத்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய பிரச்சனை. இதனால் மறைமுகமாக விலைவாசி ஏறுவதற்கான சூழலை ஒருபோதும் ஏற்படுத்தக்கூடாது. அதற்கு முன் இதனை சீர்படுத்தக்கூடிய நிலையை மத்திய அரசு அதனுடைய பெட்ரோலியத்துறை ஏற்படுத்த வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது.
அதிமுக பாரத பிரதமர் மோடிக்கு தமிழகம் வந்துட்டு திட்டத்தின் விளைவாகத்தான் அதுக்கு பரிசா மக்களுக்கு பரிசா எல்பிஜி ஐம்பது ரூபா விலை உயர்வு கொடுத்ததா ஸ்டாலின்.
எதிர்கட்சி வந்து ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்பட வேண்டுமே தவிர மக்களுக்கு ஏதாவது திட்டங்கள் கொடுத்தால் அதை எதிர்ப்பது என்று எதிர்கட்சிகள் அரசியலுக்காக, வாக்குக்காக, ஓட்டுக்காக, தேர்தலுக்காக நினைத்தால் அவர்கள் எதிர்கட்சிகள் அல்ல, மக்களுக்கே எதிர்கட்சியாக மாறிவிடுகிறார்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். வாக்குக்காக இது போல பேசுவதை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது கிடையாது.
அதிமுக வந்து இங்க கூட்டணி வந்து
இந்த மாதம் இறுதிக்குள்ள
அது ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு முன்னாடி இருபத்தி நான்காம் தேதிக்குள்ள கூட்டணி கட்சிகளோட அந்த தொகுதி பங்கீடை முடிக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து பாஜக, அடுத்தடுத்த நாட்கள்ல பிற கட்சிகள். உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வருது?
இல்லை, அதிகாரப்பூர்வமாக அதிமுகவிலிருந்து உங்கள் பத்திரிகைக்கோ தொலைக்காட்சியோ தகவல் வந்தால் என்னிடம் தெரிவிங்கள், அதற்கு நான் பதில் கூறுகிறேன்.
வந்துருச்சு.
என்ன படிங்க,
அதாவது அதிமுக வந்து வருகிற ஜெயலலிதா அவர்கள் பிறந்த நாள் இருபத்தி நான்காம் தேதி வர இருக்கு. அந்த பிறந்த நாளுக்கு முன்னாடி தொகுதி பங்கீடு குறித்து முடிவு செய்யப்படும்.
யார் அறிவிச்சிருக்கா அதிகாரப்பூர்வமா?
அதிமுக
யார் பெயர்?
கட்சியிலிருந்து அறிவிச்சு.
இல்லை, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருங்கிணைப்பாளர், துணை துணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்திட்டு அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடைய தலைமை கழகத்திலிருந்து வரும் செய்தியே இறுதியான செய்தியாக இருக்க வேண்டும்.
சார், அதிமுக கூட்டணியோடு தமாக தொடரும்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. அது எவ்வளவு சீட்டுகள் கிடைக்கிற மாதிரி
நீங்க ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரையிலே அதிமுக கூட்டணியினுடைய தலைமை கட்சி, அந்த கட்சியினுடைய அறிவிப்பு மிக தெளிவாக இருக்கிறது. ஒன்று, தேர்தல் ஷெட்யூல் அறிவித்த பிறகு, அல்லது அவர்கள் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி கட்சிகளுடன் பேசக்கூடிய நிலையை அறிவிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக கூட்டணி கட்சிகள் அதற்கேற்றவாறு எங்களுடைய கட்சி தொகுதிகள் எண்ணிக்கைகள் தேர்தலிலே எங்கள் கட்சி மட்டுமல்லாமல் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெல்வதற்கான எங்களுடைய வியூகம் இவைகளெல்லாம் பற்றி அதிகாரப்பூர்வமாக அவர்கள் பேசும்போது நாங்கள் எங்கள் கருத்துக்களை எடுத்து கூறுவோம். சுமூகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துவோம்.
சார், இது சசிகலா மேடம் இப்போ வந்திருக்கனால இப்போ அதிமுக அமமுக ரெண்டு பேரும் தரப்புனா திமுகவை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தனிச்சு நின்னாங்க அப்படின்னா இது திமுக சாதகமா இருக்குமா? கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க எதிர்த்தா?
நான் ஏற்கனவே சொன்னது போல அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்பு தற்போதே பிரகாசமாக இருக்கிறது. அதுதான் கூட்டணி கட்சியான தமாகவினுடைய கருத்து. அதற்கு மேல் வந்து தேர்தல் வியூகம் முடிவுகள் எல்லாம் அதிமுக எடுக்கக்கூடியவை.
சசிகலா மேடம் வருகையை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்ப எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இருக்கின்ற கூட்டணி வெற்று கூட்டணி, எந்த நிகழ்வும் அதை மாற்றாது என்று நான் நினைக்கிறேன்.
இந்த தமாக பொறுத்த சமூக வலைத்தளங்கள்ல பாமகவுக்கு இருபத்தஞ்சு இடம் அப்படின்லாம் வருது.
படுத்திக் கொள்வோம்.
அதுல தமாகவுக்கு ஏழு இடம் ஒரு ஒற்றைப்படை.
சமூக வலைதளங்களை நாங்கள் நம்புவது கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் அது தவறான செய்தி. அதை யாரையும் நம்ப வேண்டாம். குறிப்பாக அதிகாரப்பூர்வமாக சரியான கருத்துக்களை கூறும் பத்திரிகை நண்பர்களே அதை வைத்து பேச வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சார், இப்போ தமிழகத்தை பார்த்தீங்கன்னா இந்த வேல் யாத்திரை, இந்த வேல் விஷயம்ன்றது ரொம்ப ரொம்ப பரவலாக போயிட்டு இருக்கு. தமாக சார்பா நீங்க ஏதாவது வேல்களை இருக்க வாய்ப்பு?
வேல் நாங்கள் வந்து பிறந்த தினத்திலிருந்து வேலை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். அதனால அப்படி வேலை ஏற்றுக்கொண்டு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வேல் நன்மையே பயக்கும். தேவைக்கேற்றவாறு வேலை கையில் பிடிப்பவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்காது.
சார், அதிமுகவும் அமமுகவும் இணையிற பட்சத்தில் உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? அதிமுகவும் அமமுகவும் இணையிற பட்சத்தில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
எந்த கருத்தையே எதுவுமே கூற முடியாது. ஏன்னா எந்த விதமான டைரக்ட் கொஸ்டினே எதுலேயுமே அல்ல.
இல்லை, நீங்க ஏற்றுக்கிட்டு ஒண்ணா கூட்டணியில இருப்பீங்களா சார்?
நான் வந்து ஏசியத்திற்கும் ஜோசியத்திற்கும் பதில் சொல்வது கிடையாது. போதும்.